ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாம் படிக்கிறேன். ரெண்டு அட்டம்ப்ட்லையுமே நூற்றி அறுபது நூற்றி அறுபத்தஞ்சு தான் வருது. என்னால் நூற்றி எழுபதுக்கு மேலே ஏன் போட முடியலை அப்படிங்கிற கேள்வி உங்கள் ஒவ்வொருத்தோடைய மனசுலையும் எழுந்துட்டுருக்கு. அந்த கேள்விக்கான தீர்வு இந்த டென் மினிட்ஸ் வீடியோ எண்டில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் ஒன் செவன்ட்டி ஒன் கொஸ்டின்ஸ் போட்டிருக்கேன். ஓவரால் ரேங்க் ஆயிரத்தி அறநூறு, கம்யூனல் வந்து அறநூறு, எம்பிசி சிவி முடிச்சுட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு. கவுன்சிலிங்க்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் என்ன மாதிரி தான் படிச்சிருப்பீங்க. ஏன்னா நூற்றி அறுபது ப்ளஸ் போட்டுட்டோம் அப்படின்னாவே நீங்களும் எல்லாமே வந்து கவர் பண்ணதுக்கு சமம். நான் படித்தது தான் நீங்கள் படிச்சிருப்பீங்க. என்னால் எப்படி உங்களை விட பத்து மார்க் கூட வாங்க முடிஞ்சுச்சுன்னா அந்த இடத்துல தான் நீங்கள் தப்பு பண்ணியிருக்கீங்க. நான் வந்து அதை சரியாக பயன்படுத்தியிருக்கேன். நல்லா நீங்கள் உங்கள் மனசை தொட்டு சொல்லுங்கள், நீங்கள் கடைசி டைமில் நீங்கள் படித்த கண்டென்ட் எல்லாத்தையும் ரிவைஸ் பண்ணீங்களா? பண்ணலை. அந்த கடைசி ஒன் மந்த் நான் சரியாக பயன்படுத்தினேன். நீங்கள் வந்து என்ன பண்ணியிருக்க மாட்டீங்க, சரியாக பயன்படுத்தியிருக்க மாட்டீங்க. அதுதான் நீங்கள் பண்ண தப்பு. இந்த கடைசி ஒன் மந்த் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். இதுதான் உங்களோட ஃபெயிலியருக்கு காரணம். படித்த ஆல் கண்டென்ட்டையும் என்ன பண்ணியிருக்க மாட்டீங்க, கண்ணில் பார்த்துருக்க மாட்டீங்க, ரிவிஷன் பண்ணியிருக்க மாட்டீங்க. செகண்டு, ப்ரீவியஸ் இயர் கொஷினை மட்டும் பார்த்துட்டு போவோம். இன்னுமே என்ன பண்ண முடியாது, இன்னுமே ஒரு எக்ஸாமுக்கு ஒன் மந்த்து தான் இருக்குது, நீங்கள் என்ன பண்ண போகிறோம், நாள் வந்து முடிஞ்சு ஓடிடுச்சு, இன்னுமே இவ்வளவும் நம்ம எப்படி ரிவிஷன் பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. கேட்டிருப்போம், நீங்கள் கேட்டிருப்பீங்க. அவங்க வந்து என்ன சொல்லியிருப்பாங்க, நீங்கள் இவ்வளோ நாள் படித்ததோட பலன் தான் எக்ஸாமில் உனக்கு தெரிய போகுது, நீ அவ்வளோதான், நீ எல்லாமே படித்து முடிச்சுட்ட, ஜஸ்ட் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பாரு, நீ இது வரைக்கும் போட்ட இன்ஸ்டியூட் கொஸ்டின் எல்லாம் எடுத்து போடு அப்படின்னு என்ன பண்ணியிருக்காங்க, ஒன் டைப் ஆஃப் மக்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. நீங்கள் அதை எடுத்து எடுத்து என்ன பண்ணியிருக்கீங்க, டெஸ்ட் போட்டுட்டு இருந்திருப்பீங்க. இதைத்தானே நீங்கள் பண்ணீங்க. இதுதான் உங்களோட ஃபெயிலியருக்கு காரணம். அப்போ சரியான மெத்தட் என்ன? நீங்கள் கடைசி டைமில் நான் புரிஞ்சுட்டதை நீங்கள் இப்போவே புரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவே. உடனே என்ன பண்ணுங்க, ஃப்ரெண்டு ரெண்டு பேர் மூணு பேர் மினிமம் ஜாயின் பண்ணுங்க. ஆல்ரெடி படித்தாச்சு பாலிட்டியா ஒரு ஃபைவ் டேஸ் வந்து எடுத்துக்கோங்க. ஸ்கூல் புக்கை sixth to tenth eleventh twelfth பிரிச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா வந்து சென்ட்ரல் விஜிலன்ஸ் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா டாபிக்ஸாக இருக்கும். அதெல்லாம் இதை ஒன் டே இதை ஒன் டே இதை ஒன் டேல கொண்டு வரணும். இப்போ பாலிட்டியை சேம்பிளாக வச்சு உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஃபைவ் டேஸ் பிளான் போடுங்க. அதுக்கடுத்து இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் எப்படி உங்களுக்கு இதுக்கு ரெண்டு நாள் ஆகும் இதுக்கு ரெண்டு நாள் ஆகும்னா ஃபஸ்ட்டு ரிவிஷனுக்கு வச்சுக்கோங்க. செகண்ட் ரிவிஷன் வந்து இன்னொரு சப்ஜெக்ட் வந்து ஃபைவ் டேஸ் வந்து போடுவீங்க, இன்னொரு சப்ஜெக்ட் வந்து ஃபைவ் டேஸ் போடுவீங்க. மொத்தம் ஃபைவ் ஃபைவ் டேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் திரும்ப வரும்போது இந்த பாலிட்டி என்ன ஆயிரும், பிளாங்க் ஆயிரும். அப்போ திரும்ப அதுக்கடுத்து ரிவிஷன் ஷெடியூல் என்ன பண்ணுங்க, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அஞ்சு அஞ்சு நாள் போடுறீங்களா, போட்டு முடிச்சுட்டு அதுக்கடுத்து த்ரீ டேஸ் போடுறீங்க ஒவ்வொரு யூனிட்டுக்கும். த்ரீ டேஸ் போட்டு ஃபுல் டெஸ்ட்டு, ஃபுல் டெஸ்ட்டு தான் முக்கியம் இங்கே. இப்போ ஃபைவ் ஃபைவ் டேஸாக போட்டு ஒவ்வொரு யூனிட்டையும் கவர் பண்ணிவிட்டு ஒரு ஃபுல் டெஸ்ட், அதுக்கடுத்து த்ரீ டேஸாக போட்டு ஒவ்வொரு யூனிட்டையும் கவர் பண்ணிவிட்டு ஒரு என்ன பண்ணுங்க, ஃபுல் டெஸ்ட் போடுங்க. அதுக்கடுத்து டூ டேஸ் டூ டேஸ் போட்டுட்டு பண்ண முடியணும், டைமை நீ ரிடியூஸ் பண்ணணும். அப்போ தான் உனக்கு சக்ஸஸ். நீ என்ன படிச்சுட்டே இருக்க, ஆறு மாதம் படிக்கிற, ஒரு வருஷம் படிக்கிற, படிச்சுட்டே தானே இருக்கோம், மறந்துட்டே தானே இருக்க, அப்புறம் என்னத்துக்கு திரும்ப திரும்ப படிச்சுட்டே இருக்க. அடுத்து ஒன் டே, அதுக்கடுத்து என்ன பண்ணணும், ஒன் டே ஒவ்வொரு யூனிட்டுக்கும் ஒன் டேல ரிவிஷன் பண்ணணும். ஒன் டே முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும், ஒன் டே ரிவிஷன் முடிச்சதுக்கப்புறம் திரும்ப ஹவர்ஸுக்கு மாற்றணும். திரும்ப என்ன பண்ணணும்? இப்போ காலையில இருந்து மத்தியானம் வர ஒன் டேயில் பாதி. இப்போ காலையிலேருந்து மார்னிங் டு ஆஃப்டர்நூன் வர ஒரு யூனிட் படிக்கணும். அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூன்லேருந்து நைட் வர ஒரு யூனிட். ஒன் டேக்கு டூ யூனிட் ரிவிஷன் பண்ணி டெஸ்ட் போடணும். ஒன் டேக்கு டூ யூனிட் ரிவிஷன் பண்ணி டெஸ்ட் போடணும். இந்த மாதிரி குறைக்கணும். குறைச்சிட்டு ஒன் டே ஒன் டே என்ன பண்ணணும்? ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணுற அளவுக்கு நீ கொண்டு வரணும். குவாலிட்டியாக நீ படித்த கண்டென்ட் எல்லாம் டூ ஹவர்ஸில் நீ பார்க்கணும். அப்போ தான் உனக்கு சக்ஸஸ். இப்போ என்ன சொல்ல வர்றேன், எக்ஸாமுக்கு முந்தின நாள் ஒவ்வொரு சப்ஜெக்டையும் ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் போட்டு நீ முடிச்சுட்டு போயிட்டு பாரு. நீ பார்த்த இயர்ஸாக இருக்கட்டும், கண்டென்ட்டாக இருக்கட்டும், அப்படியே லைன் விடாமல் உனக்கு அப்படியே அங்கே ஓடிட்டு இருக்கும். மூளையில் கொஸ்டினை பார்க்கும்போது இந்த இடத்துல இது இருந்துச்சு ஓடிட்டு இருக்கும். அப்படியே அடிக்கலாம், தட்டி தூக்கலாம், ஒன்று எயிட்டு. இதுதான் பாஸ் பண்ணுற சக்ஸஸ்க்கான ட்ரிக்கு. இப்போ தெளிவாக புரிஞ்சிருக்கும். இன்னுமே என்ன பண்ணுங்க, இந்த தப்பை பண்ணாதீங்க. தயவு செஞ்சு இன்ஸ்டியூட்டில் ஜாயின் பண்ணுறது, அவங்க கொடுக்குற ஷெடியூல் வைஸ் படிக்கிறது, இயல் ஒன் தேர்வு எழுதுறது, இயல் ரெண்டு தேர்வு எழுதுறது, படிச்சுட்டே இருப்பீங்க. பத்து வருஷம் ஆனாலும் படிச்சுட்டே இருப்பீங்களே. நான் சொல்கிறது உண்மையாக என்ன அப்படிங்கிறது கண்டிப்பாக அவங்க மனசை தொட்டு கேளுங்க. இது நான் அனுபவபூர்வமாக நான் உணர்ந்த உண்மை. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கால் பண்ணி புலம்புறாங்க, நான் போன வருஷம் நூற்றி அறுபது, அதுக்கு முன்னே இது நாலு நாலு மார்க் அஞ்சு மார்க்கு தான், கடைசி டைமில் என்னால் ஒன்றுமே பண்ண முடியல, நான் வீட்டு வேலை பார்க்குறேன், குழந்தைகளையும் பார்த்துட்டு அவங்கவுங்க ஃபுல் டைம் படிக்கிறாங்க, என்னால் பாஸ் பண்ண முடியலை. என்ன காரணம்? கிடைக்கிற டைம் போதுமே. நான் என்ன பண்ணேன், காலையில் நாலு மணிக்கு எழுந்திருப்பேன். காலையில் அந்த டைமில் ஸ்கூல் பசங்களுக்கு என்னோடய பிள்ளைகளுக்கெல்லாம் லீவாக தானே இருக்கும் ஏப்ரல் மே டைமில். அப்போ எந்த பண்ண கணக்கு ஆறு மணி நேரம் மேக்ஸ் என்ன பண்ணேன், நாலு யூனிட் வந்து பார்த்தேன், நாலு சாப்டர். முத ஃபஸ்ட்டு நாள் நாலு சாப்டர் பார்ப்பேன். அடுத்த நாள் காலையில், ஏன்னா பசங்களாம் தூங்குவாங்க, அடுத்த நாள் நாலு சாப்டர் பார்ப்பேன், அடுத்த நாள் நாலு சாப்டர் பார்ப்பேன். திரும்ப வந்து அந்த சம்மில் போட்டு போட்டு வந்து திரும்ப அந்த மூணாவது நாள் வந்து பன்னெண்டு சாப்டர் தானே, பன்னெண்டு சாப்டர் முடிஞ்சிடும். நாலாவது நாள் திரும்ப இதை வந்து என்ன பண்ணுவேன், திரும்ப இதை எடுத்து ஒர்க் அவுட் பண்ணுவேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு சம்மு ஆறு சம்மு அந்த டிஃபிகல்ட்டி சம் திரும்ப மறந்துருக்கும். அப்போ திரும்ப திரும்ப இது ஃபாஸ்ட்டாக கொண்டு வந்துட்டேன். இப்போ இந்த மூணு நாளைக்குள்ள மேக்ஸை முடிக்கிறேனே, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன், மேக்ஸை கொண்டு வரேன். இப்படி பார்க்கறது தான் ரிவிஷன். திரும்ப திரும்ப ஒரு இன்ஸ்டியூட்டில் ஜாயின் பண்ணி மாதத்துக்கு ஒன்று வருஷத்துக்கு ஒன்று போடுறதுக்கு எது ரிவிஷன் கிடையாது. இதுதான் ரிவிஷன். இந்த மாதிரி தான் நான் ஒவ்வொரு சப்ஜெக்டையும் பண்ணேன். அதுதான் என்னோடய சக்ஸஸுக்கு காரணம். நீங்கள் படிக்க படிக்க மறக்குது அப்படின்னா அது மறதி அப்படிங்கிறது எல்லாருக்குமே உண்டு, எல்லாருக்குமே மறக்கும். கடைசி டைமில் இந்த ட்ரிக்கை யார் யூஸ் பண்ணுறீங்களோ அவங்க வந்து கண்டிப்பாக என்ன பண்ண முடியும், ஒன் செவன்ட்டி வாங்க முடியும். நீங்கள் என்ன தான் ஆறு மாதத்துக்கு முன்னாடி உருண்டாலும் பிறண்டாலும் சரி தான், அது வந்து என்ன ஆயிரும், மறந்துடும். அந்த எக்ஸாமுக்கு கடைசி ரெண்டு நாளுக்கு முன்னே நீங்கள் என்ன கண்டென்ட் பார்த்துட்டு போகிறீங்களோ அது மட்டும் உங்கள் மைண்டில் அப்படியே இருக்கும். நான் வந்து கரண்ட் அஃபேர்ஸ்க்குலாம் இம்பார்ட்டன்ட் கொடுக்கவே கிடையாது. சயின்ஸ் வந்து படித்தேன். ஆனால் கடைசி டைமில் பாருங்கள், போன வாரம் தான் சயின்ஸ் பார்க்குறேன், அஞ்சு நாள் இருக்கும், எல்லா சப்ஜெக்டையும் ரிவிஷன் பண்ணிட்டு வர்றேன். கடைசி டைமில் சயின்ஸ் எல்லாம் மறந்துருச்சு. போன வாரம் பார்த்தது கூட மறந்துடும். மூணு நாளைக்கு முன்னே பார்க்குறீங்களா வந்துடும். ஏன்னா நம்ம ப அப்படியே பாலிட்டி ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பாலிட்டி. எக்ஸாம் அன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சு ஒன் ஹவரில் பாலிட்டி பார்க்குறேன். அடுத்த ஒன் ஹவரில் மேக்ஸ் எல்லா சம்மையும் பார்க்குறோம், மெத்தட்ஸ் எல்லாம் பார்க்கணும். இல்லைன்னா மறந்துடும். அது உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே. நீங்கள் வந்து என்ன பண்ணுறது, மார்க் நூற்றி அறுபது வாங்குறவங்க ஹாயாக ப்ரீவியஸ் இயர் கொஷினை பார்க்குறது, அப்படி என்ன பண்ணுறது, டெஸ்ட் கொஷினை ஆ அங்கே போனதையும் எனக்கு ஞாபகம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறது. எப்படி வரும்? வராது. இந்த ட்ரிக்கை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த தடவை நூற்றி அறுபது போட்டவங்க இப்போவே நீங்கள் ஃபாலோ பண்ணி இந்த ட்ரிக்கை நீங்கள் போட்டிங்க அப்படின்னா ஒன் எயிட்டி ப்ளஸ் போடலாம். ஏன்னா நம்ம தான் ஃபுல் டெஸ்ட்டே போட்டிருக்க மாட்டோமே. நானுமே அந்த தப்பை பண்ணிகிட்டு இருந்தேன். எக்ஸாமுக்கு முந்தின மாதம் வர பண்ணலை, போடலை. கடைசியாக தான் ஃபுல் டெஸ்ட் போடுறேன், யூனிட் டெஸ்ட் போடுறேன். யூனிட் டெஸ்ட்டில் நல்ல ஸ்கோர் வருது. யூனிட் டெஸ்ட் போட்டால் நல்ல ஸ்கோர் வருது. கொஞ்சம் கொஞ்சமாக போடுறோம், ஒன் எயிட்டி ப்ளஸ் போட முடியுது. ஃபுல் டெஸ்ட் வச்சா சோலி முடிஞ்சு. ஏன்னா ஒரு ஒரு ஃபுல் டெஸ்ட் கூட நம்ம போடுறதில்ல, ஃபுல் ரிவிஷன் கொடுக்கறதில்ல. யூனிட் ரிவிஷன் நாலு நாள் அஞ்சு நாள் உட்காந்து படிச்சிடுறோம். படிச்சுட்டு நம்ம டெஸ்ட் போடுறோம். அப்போ நல்ல மார்க் வந்துடுது. அப்போ ஃபுல் டெஸ்ட்டு என்ன பண்ணணும்? எப்படி யூனிட் டெஸ்ட்டில் ஒரு சப்ஜெக்ட், அதே நீங்கள் இப்போ ஒரு யூனிட் டெஸ்ட் போடுறீங்கன்னு வைங்களேன், அந்த கொஸ்டினை அடுத்த வாரம் எடுத்து போடுங்க. உங்களுக்கு எவ்வளோ சந்தேகம் வருதுன்னு பாருங்கள். அப்போவே நீங்கள் யோசிக்கணும். அப்போ போன வாரம் படித்தோம், இந்த வாரம் மறக்குது, அப்போ ஏன் நம்ம திரும்ப உட்காந்து படிக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்கணும். திரும்ப என்ன செய்யணும்? நீங்கள் கண்ணில் பார்த்தா போதும். ஜஸ்ட்டு நீங்கள் வந்து என்ன செய்யணும், மெமரைஸ், ஞாபகம் இருக்குது ஞாபகம் இருக்குது, டெய்லி டிக் பண்ணிட்டு வர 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 தான் என்ன இருக்கும், உங்களுக்கு ஞாபகம் இருக்குது. கண்டிப்பாக இந்த எக்ஸாமில் என்னால் ஒன் எயிட்டி போட முடியும் அப்படின்னு நம்பிக்கையில் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், உறுதியாக இருக்கணும். எந்த நிமிஷத்துலையும் பின்வாங்கக்கூடாது. என்னால் முடியும் முடியாது அப்படிங்கிற பேச்சுக்கே இடமே இல்லை. முடியும், என்னால் முடியும், என்னால் முடியாட்டா யாரால் முடியும். கடைசி டைமில் என்ன வரும், இவ்வளோ இன்ஸ்டியூட்டில் இவ்வளோ பேர் படிக்கிறாங்க, இவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்களே, என்னால் முடியுமா அப்படிங்கிற கேள்வி வரும். எனக்கும் வந்துச்சு வந்துச்சு நான் போய் பக்கத்தில் வந்து புலம்பிகிட்டு இருப்பேன், இவ்வளோ பேர் படிக்கிறாங்க, எனக்கு எப்படி போஸ்ட், அந்த எண்ணமே உங்களால் வரக்கூடாது. நான் வந்து வீட்டில் இருந்து படித்தேன், எந்த இன்ஸ்டியூட்டுமே போகக்கூடாது, வீட்டில் இருந்து மட்டும்தான் நான் வந்து படித்தேன். படிச்சுட்டே பாருங்கள், ஓவரால் ரேங்க் ஆயிரத்தி இரநூறுல வந்திருக்கேன், ஒன் செவன்ட்டி கொஸ்டினே. இதை விட நான் வந்து கேர்லெஸ் மிஸ்டேக்லேயே ரெண்டு கொஸ்டின் விட்டுட்டு வந்தேன். அதையும் போட்டிருந்தேன் அப்படின்னா ஓவரால் ரேங்க் எவ்வளோ உள்ள வந்திருப்பேன், ஆயிரத்துக்குள்ளே வந்திருப்பேன். அப்போ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் படிக்கிறவங்க எத்தனை பேர் படிக்கிறாங்க, ஆயிரம் பேர் தான் எனக்கு முன்னாடி ஓவரால் ரேங்கில் இருக்காங்க. அப்போ நீங்கள் இவ்வளோ பேர் படிக்கிறாங்க, இன்ஸ்டியூட்டில் படிக்கிறாங்க, ஒரு லட்சம் கட்டி படிக்கிறாங்க, இதை என்னெல்லாம் வரும் எனக்கு வந்துச்சு, அது வரக்கூடாது. பயம். ஸ்டேட்டு டாப்பராக இருக்கிறவனுக்கு கூட என்ன இருக்கும், பயம் இருக்கும். எக்ஸாமுக்கு முந்தின நாள் தூக்கம் வராது, எக்ஸாம் முடிச்சுட்டு வந்தால் தான் அப்பா நான் சேஃப் அப்படின்னே அவனுக்கே தெரியும். எல்லாருக்குமே பயம் இருக்கும், உங்களுக்கு இருக்கிற பயம் அவனுக்கு இருக்கும். அந்த பயத்தையெல்லாம் தூக்கி எறிங்க, இன்னையிலேருந்து ஆரம்பிங்க. ஃபயர் உள்ளக்க எரிஞ்சிட்டே இருக்கணும். இதுதான் என்னோட கடைசி அட்டம்ப்ட்டு. எத்தனை ஆறு மாதம் படிக்கிறதுனா எத்தனை ஒரு வருஷம் படிக்கிறது நினச்சி பாருங்க. எந்திரிச்சு என்ன பண்ணுங்க, ரிவிஷன் நான் சொன்ன மெத்தடில் பண்ணுங்க. டைமை கன்சியூம் பண்ணுறீங்க. எல்லா சப்ஜெக்டையும் ஒன் டேல ரிவிஷன் பண்ணுற அளவுக்கு கொண்டுட்டு வரணும். ஏன்னா இப்போ டைம் இருக்குது. இதுக்கு முன்னே நீங்கள் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, போன எக்ஸாமுக்கு படித்தவங்க இன்னும் புக் எடுக்கலை அப்படின்னு இருந்தால் கூட பரவாயில்ல, எவ்வளோ படித்தாலும் அவங்க அதைத்தான் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க, படிச்சுட்டு இருப்பாங்க, படித்து படித்து விட்டு விட்டுட்டு போயிட்டு இருந்திருப்பாங்க. அதுதான் நடந்திருக்கும். அவங்களும் ஒன்ஸ் படிச்சிருப்பாங்க, நம்மளும் ஏற்கனவே படிச்சிருப்போம். இப்போ தான் நான் ஆரம்பிக்கிறேன் அப்படிங்கிறனாலும் பிரச்சனை இல்லை. எடுங்க இந்த மெத்தடில் பாலிட்டியாக ஏழு நாள் போடுங்க, அடுத்த அஞ்சு நாள் போடுங்க ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும், அடுத்து மூணு நாள், ரெண்டு நாள், ஒரு நாள் இப்படி குறைச்சிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மார்க் வரலைன்னா சொல்லுங்கள்.
ஃபுல் டெஸ்ட் போடுங்க. முடிச்சுட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு இதுவும் எல்லாத்தையும் ரிவைஸ் பண்ணிட்டு தான் ஃபுல் டெஸ்ட் போடணும். எக்ஸாம் டைமில் கடைசியாக எனக்கு ஃபுல் டெஸ்ட் போடுறதுக்கே டைம் இல்லை. ஏன்னா கடைசி வரைக்கும் நானும் படிச்சுட்டே இருந்தேனே. இப்போ நீங்களும் அந்த தப்பை பண்ணக்கூடாது. இப்போவே இருந்து டெஸ்ட்டு ஃபுல் டெஸ்ட்டு எக்ஸாம் வந்துருச்சு, எனக்கு அடுத்த மாதம் எக்ஸாம்னு மைண்டில் ஃபிட் பண்ணி படிக்கணும். இன்னும் எக்ஸாமுக்கு டைம் இருக்குது, இந்த மேக்ஸை பார்க்குறேன், இந்த சயின்ஸை பார்க்குறேன், இந்த பாலிட்டி இன்றைக்கி ஒரு நாளுக்கு ஒரு பாலிட்டி ஒரு லெசன் படிப்போம், எக்கனாமி ஒரு லெசன் படிப்போம். பேச்சுக்கே வேலை இல்லை, ஃபயராக இறங்குறீங்க. வேலையை எங்கே காட்டணும்? இந்த நம்ம போடுறோட பலன் எங்கே இருக்கணும்? எக்ஸாமில் இருக்கணும். கண்டிப்பாக அந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணணும். உங்கள் குறிக்கோளை நோக்கி என்ன செய்யுங்க, ஒவ்வொரு அடிக்கும் மேலே எடுத்து எடுத்து வைங்க. கண்டிப்பாக ஒன் எயிட்டி வாங்குறது நிச்சயம். உங்களுக்குள்ள இந்த கேள்வியை என்னால் வாங்க முடியும் வாங்க முடியாது அப்படின்னு என்ன பண்ணக்கூடாது, எண்ணமே வரக்கூடாது. தெய்வத்தால் ஆகாதெனினும் மெய் வருத்த கூலி தரும். நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம உழைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அதற்குடைய பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம இப்போவே வந்து நம்மளுக்கு வந்து ஜூலை டைம் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் அப்படி லேட் பண்ண வேணாம். நல்ல ஒரு டிபார்ட்மெண்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்கணும். இப்போ நல்ல டாப்பராக one seventy five one eighty எடுத்துட்டா தான் விஏஓ ரிஜிஸ்டர் இந்த மாதிரி டாப் டிபார்ட்மெண்ட் எடுக்க முடியுது. ஸோ நம்மளோட கனவை வந்து நினைங்க. நீங்கள் ஒரு ஆஃபீஸராக ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற மாதிரி நினைங்க. என்ன வருது, ஒரு நல்ல வருமானத்தோடு நம்மளோட லைஃபே வந்து செட்டில் ஆக போகுது. அப்போ கண்டிப்பாக நம்ம வந்து கடைசி டைமில் எஃபோர்ட் போடுறதுல தப்பே இல்லை. கண்டிப்பாக ஒழுங்க, உங்களோட குறிக்கோள் அடையிறதுக்காக ஓடுங்க. எந்த நேரமும் என்ன பண்ணுங்க, டைம் வந்து இனிமேல் வேஸ்ட் பண்ணாதீங்க. கண்டிப்பாக எக்ஸாம் வந்துருச்சு, நல்லா பண்ணுங்கள். எல்லா சப்ஜெக்டையும் ரிவிஷன் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணுங்கள். எந்த டைம்னு என்ன பண்ணக்கூடாது, டைம் மட்டும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. Thank you friends. உங்களுக்கு வந்து தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் எந்த சந்தேகம்னாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், டேரெக்டாக எனக்கு மெசேஜ் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கு யூஸ் பண்ணி டெலகிராமில் எனக்கு டேரெக்டாக பண்ணுங்கள். உங்களுக்கு பயம் வரும்போது என்கிட்ட கேளுங்க. கண்டிப்பாக நான் சொன்னேன் உங்களுக்கு மோட்டிவ் ஆகும். நான் சொன்னேன்னா, ஏன்னா நான் பாஸ் பண்ணியிருக்கேன், நான் சொன்னேன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு தைரியமாக இருக்கும். நான் எனக்கு வரும்போது ஒருத்தவங்க பக்கத்தில் போய் பேசுங்க, அவங்க சொல்லுவாங்க விட்டுறாத விட்டுறாத, எல்லாரும் சோர்வடைகிற நேரம் இது, விட்டுறாத, எல்லாரும் இந்த டைமில் தான் கடைசி பத்து நாள் பதினஞ்சு நாளில் தான் வெளியே போயிடுவாங்க, என்னால் முடியாதுன்னு வெளியே போயிருக்காங்க, நீ விட்டுறாத, இந்த பதினஞ்சு நாள் நீ என்ன பண்ண போறியோ அதை தான் உன்னோட வாழ்க்கையில் என்ன ஒன்று டிசைட் பண்ண போது, விட்டுறாத. அவங்க சொன்ன வார்த்தை இன்னும் எனக்கு கேட்டுட்டு இருக்கு. நம்மளுக்கு தளர்வு வரும், ஒரு டெஸ்ட் போட்டோம் அப்படின்னா மார்க் வரல, உடனே சோம்பலாகும். அப்போ அந்த டைமில் தான் மோட்டிவாக பேட்டுறதுக்கு நம்ம நம்மளுக்கு யாராவது வேணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து தான் இருக்கும்போது நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அவங்க சொன்ன அதே வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்லுவேன். இந்த ஒரு மாதம் இந்த ஒரு மாதம் கண்ணை மூடிக்கிட்டு கஷ்டப்படு, கண்ணை மூடிக்கிட்டு கஷ்டப்படு, கண்டிப்பாக ரீச் ஆயிரும் அவங்க சொன்னாங்க எனக்கு. அதுதான் உண்மை. அவங்க சொன்னதுனாலேயே நான் வந்தது வந்துட்டோம். ஒரு பதினஞ்சு நாள் பத்து நாள் முடியட்டும் முடியட்டும், படு படு, ரீட் பண்ணு ரீட் பண்ணு ரீட் பண்ணு, திரும்ப திரும்ப பேனா பென்சில் எடுத்து க மார்க்கரை வச்சுட்டு ரீட் பண்ணு ரீட் பண்ணு, படு, விட்டுறாத விட்டுறாத அப்படின்னு எனக்கு சொல்லிகிட்டே இருந்தேன். அதே மாதிரி நீங்கள் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வெற்றி நிச்சயம். Thank you friends. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.